இன்றைய கேள்வியில் முதலாவது கேள்வி, தொழுகையில் சஜிதா செய்யும் பொழுது சஜிதாவில் இந்த பாதங்கள் கால் இருக்குல்ல, அந்த ரெண்டு காலையும் இப்படி ஒட்டி வைப்பதா கொஞ்சம் விலக்கி வைப்பதா, அந்த மாதிரியான விஷயம் வரும் பொழுது நாம் வெளியிட்டிருக்கிற நபி வழியில் நம் தொழுகை என்கிற புத்தகத்தில், இந்த புத்தகம் நம்ம ஆன்லைனில் கூட என்ன செய்யலாம், நீங்கள் பார்த்துக்கலாம். online PJ dot இன்கிறதுலையும் டாட் கோ டாட் இன்கிற வெப்சைட்லேயும் இதை பார்க்கலாம். புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த புத்தகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது அவங்க ரெண்டு கால்களையும் ஒட்டி வைத்து கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாயகி அறிவிக்கிற ஒரு ஹதீஸை ஆதாரமாக போட்டு ஒட்டி வைக்கணும் என்று நம்ம எழுதியிருந்தோம். இந்த ஹதீஸை இப்னு ஹுசைமாவில் வருகிறது. இது சரியான ஹதீஸ் என்கிற அடிப்படையில் நம்ம இதை எழுதியிருந்தோம். இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது அப்படின்னு சொல்லி டிஎன்டிஜேயிலிருந்து ஒருத்தரை வச்சு என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இது பலவீனமான ஹதீஸு. அதைத்தான் கோவையில் இம்ரான்கிற சகோதரர் கேட்டு இது பலவீனமானது என்று சொல்கிறார்களே, இது இது சரிதானா என்று அந்த வீடியோவை அனுப்பி வச்சிருக்கிறார். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் ஏன் பலவீனம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு காரணத்தை சொல்கிறார். என்ன காரணம் சொல்கிறாருன்னு கேட்டால், இதனுடைய அறிவிப்பாளர்களில் யஹ்யா பின் ஐயூப் என்பவர் வருகிறார். இவர் பலவீனமான ஆள். இப்படி பலவீனமான ஒரு ஆள் இடம்பெற்ற ஒரு ஹதீஸை வைத்து கால்களை ஒட்டி வைக்கணும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டியும் வைக்கலாம், விரிச்சியும் வைக்கலாம், நம்ம விருப்பத்தில் உள்ளது, இதுக்கு ஆதாரம் கிடையாது என்று ஒரு மறுப்பாக அவர் போட்டிருக்கிறார். அந்த மறுப்பு வீடியோ பாருங்கள்.
இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யஹ்யா இப்னு அய்யூபுங்கிற ஆள் இருக்கார்ல, அவர் வந்து பலகீனமான அறிவிப்பாளர். எந்த அளவுக்குன்னு கேட்டால் முன்கருள் ஹதீஸுங்கிற அளவுக்குலாம் சொல்லியிருக்கிறாங்க. இமாம் இப்னு சஅது சொல்கிறாங்க முன்கருள் ஹதீஸ், இவர் ஹதீஸ் துறையில் வந்து நிராகரிக்கத்தக்கவர், வெறுக்கத்தக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் இமாம் தார்குத்னி சொல்கிறாங்க ஃபி பஅதி ஹதீஸி இல்திராபுன், இவருடைய ஹதீஸுகளில் சிலதில் வந்து இல்திராப் இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது, ஒன்றும் தெளிவாகலாம் இருக்காது அப்படிங்கிறத இமாம் தார்குத்னி சொல்கிறாங்க. அதுபோல் அபுபக்கர் அல் இஸ்மாயிலி அவங்க சொல்கிறாங்க லா யுக்தஜு பிஹி, இவர் வந்து ஆதாரம் எடுக்கப்பட மாட்டாது, இவருடைய செய்தி வந்து ஆதாரம் எடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் இமாம் வந்து சாஜி சொல்கிறாங்க சதுகுன், அவர் வந்து உண்மை பேசக்கூடியவர் தான், யஹிமு ஆனால் தவறு இழைக்கக்கூடியவர், மாற்றி அறிவிப்பார் அப்படிங்கிற செய்தியை இமாம் சாஜி சொல்கிறாங்க. இமாம் அஹமது சொல்கிறாங்க யகுலு யஹ்யபுனு ஐயூப், யஹ்யபுனு ஐயூபை பொறுத்தவரை யுக்தியு ஹத்தான் கதீரன், அவர் அதிகமான தவறு செய்யக்கூடியவராக இருந்தாருன்னு இமாம் அஹ்மது சொல்றாங்க. அதுபோல அபு அஹ்மது அல் ஹாக்கிம், இமாம் ஹாக்கிம் இமாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதை ஹத்தஸ மின் ஹிஃப்லிஹி, அவர் வந்து தன்னுடைய மனனத்தன்மையிலிருந்து மனனத்திலிருந்து அவர் அறிவிக்கும் போது யுஹ்தியு, அதுல தான் தவறு பண்ணிடுறாரு. ஒமா ஹத்தஸ மின் கிதாபின், அவர் புத்தகத்திலிருந்து எடுத்து அறிவிச்சாருன்னா ஃபலைஸ பீஹி பஅசுன், அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறார். ஆனா இந்த செய்தியை மனனத்திலிருந்து தான் அறிவிக்கிறார். ஆனா இந்த செய்தியை மனனத்திலிருந்து தான் அறிவிக்கிறார். ஆனா இந்த செய்தியை மனனத்திலிருந்து தான் அறிவிக்கிறார். இந்த தகவல் வந்து தஹதீபுல் கமால்ல முப்பத்தி ஓராவது பாகம் இருநூத்தி முப்பத்தி மூணாவது பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தஹதீபு தஹதீபுல பதினோராவது பாகம் நூத்தி அறுபத்தி நாலாவது பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
அப்போ இந்த வாதத்திலேருந்து என்ன வர்றாருன்னு கேட்டால், இந்த ஹதீஸில் யஹ்யா பின் அய்யூப் என்பவர் வருகிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவர் தான் அறிவிக்கிறார் இந்த ஹதீஸை. இந்த யஹ்யா பின் அய்யூப் வந்து பலவீனமானவர் என்பதற்கு இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், சில அறிஞர்களுடைய கூற்றை எடுத்து சொல்கிறார். பொதுவாக இந்த tntj ஆய்வு செய்யக்கூடிய ஆளுடைய ஒரு தன்மையை நீங்கள் விளங்கி கொள்ளணும். ஒரு ஹதீஸை பலவீனம் என்று சொல்வதாக இருந்தால் யாரை வைத்து பலவீனம் என்று சொல்கிறார்களோ அவரை குறித்த எல்லா விமர்சனங்களையும் முன்வைத்து விட்டு தான் அதில் பலவீனம் என்பதை நிறுவனம். இவங்களுடைய வழமை என்னன்னு கேட்டால், ஒரு அறிவிப்பாளரை பற்றி ஒரு அஞ்சு பேர் குறை சொல்லியிருப்பாங்க, ஒரு இருபது பேர் நல்லா சொல்லியிருப்பாங்க. இவங்க வழமை என்னன்னு கேட்டால், அந்த அஞ்சு பேரை மட்டும் எடுத்துக்கொண்டாந்து காட்டி இந்த ஐந்து பேர் பலவீனம் என்று சொல்லிவிட்டார்கள், அதன் காரணமாக இது சரியில்லாத ஹதீஸ் என்று சொல்வதை இதுக்கு முந்தி ஒரு ஆய்வுலையும் சரி அமெரி அமெரிக்கா வாழ் சகோதரருடைய கேள்வியில் கூட நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், இவங்க ஒரு ஹதீஸை பலவீனம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பலவீனம்னு சொல்வதற்கு உரிய முறையில் ஆய்வு செய்யாமல் தப்பு தப்பாக ஆய்வு செய்து நினைஞ்சிருக்கிறாங்க, அதை பலவீனம்னு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை அந்த அமெரிக்காவுடைய நேரலையில் அந்த கடைசி சனிக்கிழமையில் உள்ள நேரலையில் விளக்கியிருக்கிறோம். அதே மாதிரியான ஸ்டைலில் தான் இப்போ என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டால், இதனுடைய அறிவிப்பாளரில் வரக்கூடிய யஹ்யா பின் அய்யூப் என்பவரை பற்றி அகமது இப்னு ஹம்பல் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், செய்யுல் ஹிஃப்லி, மனப்பாடத்தில் வந்து கொஞ்சம் மோசமான ஒரு ஆள் அப்படின்ட்டு அவர் சொன்னதை எடுத்து காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து இவர் எடுத்து காட்டுறாரு. இப்னு சாது என்பவர் என்ன செய்கிறாருன்னா, முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸை வந்து நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் இந்த பலவீனத்துக்கு காரணமாக அவர் சொல்லுகிறார். தாரகுத்தனை சொன்னதையும் எடுத்து காட்டுகிறார். ஃபி பாலி ஹதீஸி இல்திராபுன், இவருடைய சில ஹதீஸுகளில் ஒரு குழப்பம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதை எடுத்து காட்டுகிறார். இப்படி எடுத்து காட்டி தான் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இவர் பலவீனமான ஒரு ஆள் என்று நிறுவுகிறார்.
ஆனால் இவரை பற்றி நல்ல முறையில் சொன்ன விமர்சனங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த விமர்சனங்களையும் இந்த விமர்சனங்களையும் இணைத்து பார்த்து இவரை எந்த இடத்துல வைக்கிறதுன்னு முடிவு செய்யணுமே தவிர குறை குறை சொன்ன விமர்சனமாக எடுத்து கொண்டாந்து போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு புகாரியுடைய ஹதீஸில் ஒரு ஒரு ஐநூறு ஹதீஸை பலவீனமாக்கிடலாம். ஏன்னா புகாரியின் அறிவிப்பாளர்களாக வரக்கூடியவர்களில் அந்த அறிவிப்பாளர்களை ஒரு ஐந்தாறு பேர் குறை சொன்ன மாதிரி ஒரு ஐநூறு பேர் இருக்கிறாங்க சும்மா உத்தேசமாக. அப்போ இந்த மாதிரி அவர் அவர் பலவீனம் இவர் பலவீனம்னு சொன்னார்னு தள்ளுவதாக இருந்தால் புகாரில் ஒரு ஐநூறு, முஸ்லீமில் ஒரு ஐநூறுன்னு சொல்லி அவ்வளோ ஹதீஸ் பலவீனமாக போயிடும். வந்து அனைவரும் நம்பகமானவர்கள் என்று சொன்னதாக கொஞ்சம் பேர் தான் இருப்பார்கள். அவங்க அவங்க கணிக்கிறது தானே, எடை போடுவது தானே. எடை போடுவதை வைத்து இவர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்களுடைய பார்வையில் கோணத்தில் என்ன செய்யும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை சொல்லுவாங்க. அதனால் இவர் சொன்ன இந்த விமர்சனங்களில் இவருக்கு பாசிட்டிவான விமர்சனங்களும் இவரை பற்றி இருக்குது. அதுகளையும் வைத்து என்ன செய்யணும், முடிவுக்கு வரணும். என்ன பாசிட்டிவ், அகமது இப்னு ஹம்பல் தான் இவரை ரொம்ப குறை சொன்னவர்னு வருது. அதே நேரத்தில் யஹ்யா இப்னு முஈன் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் சிக்கத்துன், ரொம்ப நம்பிக்கையான ஒரு ஆள், சாலிஹுன் நல்லவர். ஒரு தடவை சாலிஹுன் என்று சொல்கிறாரு, இன்னொரு தடவை வந்து சிக்கத்துன் ரொம்ப ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள் என்று அவர் சொல்கிறார். அதே மாதிரி இமாம் அபூ தாவூத் அவர்கள் சொல்கிறார்கள் சிக்கத்துன், அவர் வந்து சிக்கத்து நம்பகமான ஆள், அவர் சாலிஹுன் நல்ல ஒரு ஆள் என்றும் அபூ தாவூது சொல்கிறார். புகாரி இமாம் வந்து சிக்கத்து நம்பகமானவர் என்று சொன்னதாக திருமதி இவரை பற்றி குறிப்பிடுகிறார். யஹ்யா இப்னு அய்யூப் என்பவர் வந்து திருமதி புகாரி சொல் புகாரி நம்பக சிக்கத்துன் நம்பகமானவர் புகாரி சிக்கத்துன்கிறாரு, இப்னு முஐன்கிற சிக்கத்துன்னு சொல்கிறாரு. யாக்கூப் இப்னு சுஃபியான் சொல்கிறாரு கான சிக்கத்தன் ஹாஃபிலன், இவர் நம்பகமானவராகவும் ஹாஃபிலாகவும் பல்லாயிரம் ஹதீஸ்களை மனப்பாடம் செஞ்சவராகவும் இருந்தார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே மாதிரி வந்து அகமது இப்னு சாலிஹ் என்பவர் சொல்கிறாரு மின் உஜூஹி அகலில் பசரா, பசராவுடைய முகங்களில் ஒரு முகம் இவர், பசராவில் ஒரு ஃபேமஸான ஒரு முக்கியமான ஒரு ஆள். ஒரு ருப்பமா தஹலஃபி ஹிஃப்லி, அவருடைய நினைவாற்றலில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது சில வேளைகள், ருப்பமாண்ட சில வேளைகளில். இப்னு ஷாஹின் சொல்கிறாரு ஃபி சிக்காத்தி, இவர் சிக்காத்து நம்பகமானவர்களில் உள்ள ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறார். இப்னு சாலிஹ் சொல்கிறாரு லஹு அஷ்யாவுன் யுஹாலி ஃபீஹா, இவருக்கு சில ஹதீஸ்கள் இருக்கிறது, அந்த சில ஹதீஸுகள் நம்பகமான அறிவிப்பாளர்கள் அறிவிப்பதற்கு மாற்றமாக இருக்குது. இது செய்யின்னு வரக்கூடிய ஹதீஸ் மாற்றமாக அவர் செய்யாதன்னு ஹதீஸை அறிவிப்பார், சில ஹதீஸுகள் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஹர்பி இப்ராஹிமுல் ஹர்பி சொல்கிறாங்க சிக்கத்துன், அவர் சிக்கத்து நம்பகமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹாக்கிம் சொல்கிறாரு, ஒமா ஹத்தசமின் கிதாபின் ஃபலைசலஹு பாசுன். இவர் ந மனப்பாடத்திலேருந்து அறிவித்தார்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஆனால் எழுதி வச்சு ஹதீஸ் அறிவிக்கும் போது ஒரு நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு அறிவிப்பார். அப்படி அறிவித்தார்னு சொன்னால் அவர் மீது எந்த ஒரு குற்றமும் கிடையாது. எழுத்தில் உள்ளதை அறிவிக்கும் போது கரெக்டாக சொல்லிடுவார். யாவோ சக்தியில் அறிவிக்கும் போது என்ன செய்வார்னா அந்த பேர்களில் மற்ற விஷயங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லிடுவார் என்று ஹாக்கிம் சொல்கிறார். இப்போ அதே மாதிரி வந்து இப்னு அதி அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், வலா அராஃபி ஹதீஸி, இவருடைய ஹதீஸில் நான் காணவில்லை, இதா ரவா அன் சிக்கத்தின், ஒரு நம்பகமானவர் வழியாக ஒரு அறிவித்திருப்பாரேயானால் இவரிடமிருந்து நான் காணவில்லை ஹதீசன் முன்கரன், ஒரு நிராகரிக்கிற ஒரு ஹதீஸும் பார்க்க முடியாது. அதாவது இவர் யார்கிட்டருந்து அறிவிக்கிறார்னு பார்க்கணும். இவர் அறிவிக்கிறாள் நம்பகமான ஆளாக இருப்பாரேயானால் அப்படிப்பட்ட எல்லா ஹதீஸுகளுமே முன்கர் இல்லாமல் தான் இருக்குது. ஒரு ஹதீஸு கூட முன்கரை நான் பார்க்கல. இவர் சில நேரங்களில் பலவீனமாக ஆள்ட்டு ஆள்கிட்ட அறிவிச்சிருப்பார், அந்த ஹதீஸுகள் முன்கராக வந்திருக்குது. இவர் நம்பகமான ஆள் வழியாக அறிவித்தாரேயானால் அதில் எந்த ஒரு முன்கரும் கிடையாதுங்கிறார். ஒஹோ இந்தி சதூக்குன், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையாளர், லா பசபிஹி, அவற்றை எந்த ஒரு குற்றமும் கிடையாது. இன்னும் இப்னு அதி சொல்லுகிறாரு, மின் ஃபுகஹாய் மிஸ்ரவ உலமாயிஹிம், இது மிஸ்ருடைய சட்ட மேதைகளில் ஒருவராக இவர் இருந்தார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மேலும் அவர் இவரை சேர் ஆலாமுன் நுபலாவில் அவர் சொல்கிறாங்க, எஹ்தஜ பிஹில் ஐமத்து சித்தா ஃபி குத்துபிஹிம், ஆறு இமாம்களும், ஆறு இமாம்னா புகாரி, முஸ்லீமு, அபூதாவுத், திருமதி, நசை, இப்னு மாஜா, இந்த ஆறு கிதாபில் உள்ளவர்களும் ஆறு நூலாசிரியர்களும் இவர் அறிவித்த ஹதீஸுகளை தங்கள் நூல்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். புகாரியில் இவருடைய ஹதீஸு இருக்கிறது, முஸ்லீமில் இவருடைய ஹதீஸ் இருக்கிறது. இப்படின்னு ஆறு இமாம்களுமே என்ன செய்திருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க. ஆனால் புகாரியில் மாத்திரம் எப்படி இருக்குன்னு கேட்டால், இவர் ஒரு ஹதீஸை அறிவித்ததை போட்டுட்டு சப்போர்ட்டாக ஒரு ஹதீஸை சேர்த்து அறிவிப்பார். ஒரு ஹதீஸை போட்டுவிட்டு அதுக்கு துணையாக யஹ்யா இப்னு அய்யூப் அறிவித்த ஹதீஸை ரெண்டு ரெண்டு லாக்கின் அஹ்ரஜஹுல் புகாரி மக்ரூனம் பி கைரிஹி ஹதீஸைனி, புகாரி அவர்கள் வந்து ரெண்டு ஹதீஸை புகாரில் இவருடைய ஹதீஸை போட்டிருக்கிறாங்க, போட்டாலும் அதுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு ஹதீஸும் இருக்குது அப்படிங்கிற வகையில் சொல்கிறாங்க. அதுபோக முஸ்லீமில் வந்து நிறைய ஹதீஸுகள் இவருடைய ஹதீஸுகள் இருக்குது. அப்போ யஹ்யா இப்னு அய்யூப் பலவீனமானவர் என்று புகாரில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸில் இந்த யஹ்யா இப்னு அய்யூப் அறிவிக்கிற ஹதீஸு புகாரில் இருக்குது. புகாரில் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸில் யஹ்யா இப்னு அய்யூப் அறிவிக்கிற ஹதீஸு இருக்குது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணில். அப்போ புகாரில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ்லையும் யஹ்யா இப்னு அய்யூப் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது.
அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ்லையும் யஹ்யா பின் அய்யூப் அறிவித்த ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பலவீனம்னு சொல்லணும். நீங்கள் என்ன செய்யணும், ஒரு அறிவிப்பாளரை பலவீனமாக்கிட்டீங்கன்னு சொன்னால், அவர் ஆளை பலவீனமாக்கி விட்டு என்று சொன்னால் அவருடைய எல்லா ஹதீஸும் பலவீனமாக போயிடும்ல. அந்த அடிப்படையில் புகாரில் இந்த நாலு ஹதீஸை நாங்கள் சொன்னோம்ல, அந்த நம்பர், அந்த ஹதீஸுகளெல்லாம் நீங்கள் பலவீனம்னு சொல்லணும். யஹ்யா பின் அய்யூப் வர்ற காரணத்தினால் பலவீனம்னு சொல்லணும். யாரும் அதை பலவீனம்னு அந்த காரணத்தினால் பலவீனம்னு சொல்ல மாட்டாங்க. அதே அது முஸ்லீமில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு தோல் செத்துப்போன பிராணியுடைய ஆட்டுடைய தோல் இருக்குல்ல, அந்த தோள்களை பொறுத்த வரைக்கும் அதை பாடம் பண்ணிவிட்டால் சுத்தமாகிவிடும். ஆனால் ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எந்த ஒரு தோளாக இருந்தாலும் சரி, திபாகுஹு தஹூருஹு, அதை பாடம் பண்ணுவது சுத்தமாக்கிவிடும் என்று சொன்ன ஹதீஸ் முஸ்லீமில் வருது. இது அறிவிக்கிற ஆள் இவர் தான் அறிவிக்கிறார். யார்? இந்த யஹ்யா பின் அய்யூப் தான் அறிவித்திருக்கிறார். இது முஸ்லீமில் இந்த ஹதீஸ் மட்டுமே என்ன செய்யுது, ரெண்டு இடத்துல வந்திருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுல அல்லாஹு மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு அவ்வலஹு ஆஹிரஹு அலானி தௌ சிர்ரஹுன்னு ஒரு ஹதீஸ் முஸ்லீமில் வருது. இது அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அக்பரணி யஹ்யா பின் அய்யூப் தான் அறிவித்தார் என்று முஸ்லீமில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பலவீனம் நீங்கள் சொல்லணும். நீங்கள் பலவீனம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹதீஸை காலை சேர்த்து வைக்கிறத பலவீனம்ங்கிறீங்க. யாரை வச்சு? யஹ்யா பின் அய்யூபை வச்சு சொல்கிறீங்க. ஆனால் அந்த யஹ்யா பின் அய்யூபை வைத்து சொல்கிறீங்கன்னு சொன்னால் இந்த முஸ்லீமில் வர்ற நான் சொல்லக்கூடிய இந்த பட்டியலில் வர்ற ஹதீஸெல்லாம் பலவீனம்னு சொல்லணும். ஏன்? யஹ்யா பின் அய்யூப் தான் அதில் வர்றார். அதனால இந்த பலவீனம்னு காட்டுறதுல வந்தால் அவங்களுக்கு ஹதீஸ் கலையை பற்றி அந்த பேசக்கூடியவருக்கு ஒரு பாதி அறிவு கூட இருக்கிற மாதிரி தெரியலை. ஒரு அறகுறையாக விளங்கிக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் முதல்ல அதே மாதிரி தான் நினைஞ்சார், ம மர்ஃபுவையெல்லாம் மண் இதாக்கிடுவார், அந்த மாதிரி வந்த எர்ஃபு அஹாதீஸெல்லாம் சொன்னார் போன அமெரிக்கா தொடரில் சொன்னோம்ல, அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் இந்த ஹதீஸை பற்றிய ஆய்வும் இருக்கிறது. யஹ்யா பின் அய்யூபை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால் அவர் மீது உள்ள ஒவ்வொரு விமர்சனத்தையும் பாருங்கள். அவர்கிட்ட குறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, எதில் குறை இருக்குன்னு இருக்கிறாங்க? ஹிஃபுலுல அகமது ஹம்பலும் செய்யுள் ஹிஃபுலின்னு சொல்கிறார். அப்போ மனப்பாடம் செய்வதில் வந்த ஒரு குறை சொல்லக்கூடியவர் மனப்பாடத்தில் சொன்னார்னா கொஞ்சம் கரெக்டாக சொல்ல மாட்டார் அப்படின்ட்டு இருக்குது. எழுத்துலேருந்து அறிவித்தார், அதை அவரும் சொல்கிறார். அந்த விமர்சனத்தில் இந்த எதிராளி என்ன செய்கிறாரு, அவரும் அந்த தா இப்போ விமர்சனம் பண்ணக்கூடியவரும் சொல்கிறார். அப்போ ஹாக்கிம் ஹாக்கிம் சொன்னதை வைத்து பார்க்கும்போது எழுத்துலேருந்து எழுத்துலேருந்து அறிவிச்சா பொதுவாக யாரும் தப்பாக சொல்ல மாட்டாங்கல்ல. ம மனப்பாடத்தில் சொல்லும்போது தான் தப்பாக சொல்லிடுவாங்க. நான் சொன்னது அப்படி ஒருத்தர் எழுதி வச்சு அப்படி வாசிச்சாருன்னு சொன்னால் அதில் தப்பு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது தானே. அதனால் எழுத்தில் இவர் அறிவி ரெண்டு விதமாக அறிவித்தவர் இவர். இவர் யார்? யஹ்யா இப்னு அய்யூப் என்பவர் என்னன்னு கேட்டால், ஏதாவது ஹதீஸ் அறிவிக்கிறாருந்தா என்ன செய்வார், மக்களை கூப்பிட்டு உடனே புக்கை எடுத்துருவார், எழுதி வச்சிருப்பார், எழுதி வச்சதை வாசிச்சு சொல்வார். அந்த மாதிரி அறிவிப்பார். சில நேரத்தில் வந்து மனப்பாடத்திலையும் யாவ சக்திலையும் அறிவிச்சு விட்ருவார். யாவ சக்தியில் அறிவிக்கும் போது அப்துல்லாவுக்கு இப்ராஹிம்ன்றவார் உதாரணமாக, உதாரணத்துக்காக வேண்டி. இந்த மாதிரியான ஒரு மனநத்தன்மையில் அவர் பொதுவாக மத்தனில் வந்து குழப்பம் பண்ண மாட்டாங்க செய்தியில்.
பேர்களை சொல்லும்போது கொஞ்சம் குழப்பத்தை பண்ணிடுவாங்க பெரும்பாலும். அந்த மாதிரி வந்து மனப்பாடத்தில் குறை உள்ளவர் என்ற ஒன்றும் எழுத்தில் கரெக்டாக இருக்கும்ன்ற ஒன்றும் இருக்குதுல்ல. அப்போ நம்ம என்ன வழங்கணும்னு கேட்டால், இவர் எழுத்துலேருந்து அறிவித்தார்னு சொன்னால் அது சரியான செய்தின்னு விளங்குதுல்ல. இந்த கருத்தை யார் சொல்கிறா? ஹாக்கிம் சொல்கிறார். அந்த ஹாக்கிமு இவருடைய இந்த ஒரு ஹதீஸை காலை சேர்த்து வைப்பார்கள்ங்கிற ஹதீஸை ஹாக்கிமும் அறிவித்திருக்கிறார். கால்களை சஜிதாவில் கால்களை சேர்த்து வைப்பார்கள்ங்கிறத ஹாக்கிமும் அறிவிக்கிறார். ஹாக்கிமுடைய கருத்து பிரகாரம் இவருடைய இவரை பற்றின முடிவு என்ன? மனப்பாடத்தில் அறிவித்தால் சரி என்று சொல்ல முடியாது, எழுத்தில் அறிவித்தா தான் சரி என்று ஹாக்கிம் சொல்கிறார்ல. அந்த ஹாக்கிம் இந்த விரலை சேர்த்து வைக்க காலை சேர்த்து வைப்பார்கள்ங்கிற ஹதீஸை அறிவித்து விட்டு சஹீஹுல் இஸ்னாத், இது சரியான சனது உள்ள ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நினைஞ்சிருக்காருன்னு கேட்டால், இது புகாரி முஸ்லீமுடைய ஷரத்துப்படி உள்ள ஒரு ஹதீஸு என்று அந்த ஹதீஸை நல்ல ஹதீஸு என்று யார் சொல்கிறா? ஹாக்கிம் சொல்கிறார். அப்போ ஹாக்கிம் இவரை நல்ல ஹதீஸ்ன்னு சொல்வாரையானால் அவர் எந்த ஹதீஸை நல்ல ஹதீஸ்ன்னு சொல்லுவார்? அவருடைய நிலைப்பாடு என்ன? யஹ்யா இப்னு அய்யூப் வந்து எழுத்திலிருந்து அறிவித்தா தான் நல்ல ஹதீஸு, வாய் மனப்பாடத்தில் அறிவித்தா நல்ல ஹதீஸ் இல்லைன்னு ஒரு கொள்கை உள்ள ஒரு ஹாக்கிம். இவரை பற்றி இவரை பற்றி ஹாக்கிமுடைய கருத்து என்னன்னு கேட்டால், அது எழுத்திலிருந்து அறிவித்தார்னா பிழை சொல்ல மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலையில் உள்ளவர். அப்படி இருக்கும் பொழுது ஹாக்கிமில் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், இதே ஹதீஸ், எதே ஹதீஸு, இந்த கால்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குல்ல, அந்த ஹதீஸை அறிவித்து விட்டு கடைசியாக சொல்கிறாரு, ஹாதா ஹதீசுன் சஹீஹுன் அலா ஷர்த்தி ஷேஹைனி. புகாரி முஸ்லீம் அவர்கள் என்ன நிபந்தனை விதித்திருக்கிறார்களோ நல்ல அறிவிப்பாளர் என்பதற்கு அந்த ஷரத்துப்படி உள்ள ஒரு சரியான ஹதீஸ் இது. இதில் ஒவ்வொரு ஆட்களும் புகாரி முஸ்லீமுடைய ஷரத்துப்படி நல்ல ஆட்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தமாகுதுன்னு கேட்டால், இந்த ஹதீஸை அவர் ஏட்டிலிருந்து அறிவித்ததை தான் ஒரு அவர் இருந்தால் தான் அப்படி சொல்லுவார் ஹாக்கிம். மனப்பாடத்தில் சொல்லியிருந்தால் இதை சொல்ல மாட்டார். இந்த ஹதீஸுக்கு இந்த ஹாக்கிமுக்கு நோட்டு எழுதின தஹபி என்ன செய்கிறாருண்டா, கீழே வந்து சரிதான் அலா ஷர்த்திஹிமா, புகாரி முஸ்லீமுடைய ஷரத்துப்படி இது சரியான ஹதீஸுங்கிறார். அப்போ யஹ்யபுன் ஐயூப்புங்கிற அறிவிப்பாளர் வந்து புகாரி முஸ்லீமுடைய ஷரத்து பிரகாரமே ஒரு நல்ல ஒரு ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு. மனப்பாடத்தில் கொஞ்சம் உள்ள ஆளாக இருந்தாலும் பார்த்து அறிவிக்கிறதுல கரெக்டாக செய்வாருங்கிற வகையில் புகாரி முஸ்லீமுடைய கண்டிஷனுக்கு உட்பட்டவராக அவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த ஹதீஸையே ஹாக்கிம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், எந்த ஹாக்கிம் வந்து இவர் ஏட்டில் எழுதுனா கரெக்டாக அறிவிப்பார், நினைவுல அறிவித்தா கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவார்னு சொல்லுகிறாரோ அந்த ஹாக்கிமே என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், இவருடைய ஹதீஸை அறிவி இவருடைய இந்த ஹதீஸையே இந்த விரலை கால்களை சேர்த்து வைப்பார்கள்ங்கிற ஹதீஸுகளை சஜிதாவுல அந்த ஹதீஸை அறிவித்து விட்டு இது சரியான ஹதீஸு, எந்த அளவுக்கு சரி என்று சொன்னால் புகாரி முஸ்லீம் ஷரத்துப்படி சரியானது அப்படின்னு என்ன அர்த்தம்?
தப்பாக அறிவிக்கலை, கரெக்டாக ஏடை போட்டு தான் அறிவிச்சிருக்காங்கன்ட்டு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறார். அப்போ இதிலிருந்து அவர் ஏட்டிலிருந்து அறிவித்த இந்த ஹதீஸை ஏட்டிலிருந்து அறிவித்திருக்கிறார் என்பதை தெரிஞ்சால் தான் ஹாக்கிம் இதை சொல்லியிருப்பார். அதனால தான் கீழே தஹபி நோட் எழுதும்போது ஹாக்கிம் சொன்னது சரியாக இருந்தால் சரின்னு நோட் எழுதுவார், ஹாக்கிம் தப்பாக சொல்லிட்டாருன்னா ஹாக்கிம் சொல்வது சரியில்லைன்னு கீழே நோட் எழுதுவார். அந்த நோட்டில் தஹபி என்ன குறிப்பிடுறாருன்னு கேட்டால், அலா ஷர்த்திஹிமா, இது புகாரி முஸ்லீமுடைய ஷரத்துப்படி உள்ள ஹதீஸ் தான் இது, அவங்க விதியில் உட உரசி பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸு நிற்கும் அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ இவருடைய குறைகள் வந்து மனப்பாடம் எழு மனப்பாடம் நினைவா நினைவாற்றல் எழுத்து ரெண்டு வகையில் இருக்குதுல. அந்த ஒரு வகையில் தான் சில அறிஞர்கள் குறை சொல்லியிருக்கிறாங்களே தவிர ஏட்டில் இருக்கும்போது அறிவித்தால் குறை சொன்னது இல்லை. அதனால தான் இவர் அறிவித்த ஹதீஸுகள் புகாரியில் வந்திருக்கிறது, அதனால தான் இவர் அறிவித்த ஹதீஸுகள் முஸ்லீமில் வந்திருக்கிறது. முஸ்லீம் அவர்கிட்ட அறிவித்த அந்த ஹதீஸுகள்லாம் ஏட்டிலிருந்து அறிவித்தது என்று உறுதி செஞ்சால் தான் அவங்க அதில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படின்னு பார்க்கையில் வந்து இந்த ஹதீஸை பலவீனம்னு சொல்வதற்கு வந்து எந்த ஒரு போதுமான ஒரு புரிதல் இல்லாமல் என்ன செய்கிறாரு இவர் சொல்லுகிறார். அதே மாதிரி இவருடைய ஹதீஸை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இவரை பற்றின விமர்சனங்களில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு விமர்சனத்தை சொல்கிறார். என்ன விமர்சனம்? ஒவ்வொரு விமர்சனத்தையும் நம்ம பார்த்துடணும்ல. அப்போ அகமது பின் ஹம்பல் சொன்னது என்னென்னு கேட்டால், நினைவாற்றல் மீது குறை சொல்லிட்டார், நம்ம அதையும் ஏற்றுக்குருவோம். நினைவாற்றலில் குறை உள்ளவர்கள் நினைவாற்றலில் மட்டுமே அறிவிக்கக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள தள்ளணும். நினைவாற்றல் குறையுடையவர்கள் ஏ அகமது பின் ஹம்பலை ரெண்டு விதமாக அறிவிக்கிறார். உதாரணமாக அவர் ஏட்டிலிருந்தும் அறிவிப்பார், நினைவாற்றலையும் அறிவிப்பார். சரி, இந்த அகமது ஹம்பலை நினைவாற்றல் அறிவிப்பு தப்பான அறிவிச்சிருக்கிறார். அதை வந்து போய் கேள்வி கேட்டு இணைஞ்சிருக்கிறாங்க, அவரை மடக்கிலாம் இருக்கிறாங்க சில அறிஞர்கள்லாம். ஆனால் ஏட்டிலேருந்து அறிவிச்சார்னா என்ன செய்வார்? கரெக்டாக அறிவிச்சிருவார். அப்படியான ஒரு அகமது பின் ஹம்பல் சொல்லக்கூடிய அந்த குறைபாடு அகமது பின் ஹம்பல்ட்டையும் இருந்துச்சு. ஏட்டிலிருந்து மனப்பாடத்தில் அறிவித்தா கொஞ்சம் மிஸ்டேக்காக சொல்லிடுவார். அவர் எழுதியும் வச்சுருப்பார். எல்லா ச தெருவில் போயிட்டு இருக்கும்போது கேட்டீங்கன்னா கொஞ்சம் த முன்னப்பின்ன சொல்லிடுவார். சபையில் உட்காந்தா புக்கை எடுத்துருவார். எடுத்துகிட்டு அதிலேருந்து என்ன செய்வார், செய்திகளை அவர் எதை கேட்குறாரோ அதை கேட்டதை அப்படி எழுதி வைத்து கொண்டு உங்களுக்கு அறிவிப்பார். அப்போ அது எழுதி வைத்து கொண்டு அறிவித்த ஒரு ஆளாக இருப்பார்களே ஆனால் அப்படிப்பட்டவர்கள் வந்து பெரும்பாலும் எழுதி வைத்து தான் அறிவிப்பார்கள். நினைவாற்றல் அறிவிக்கிற என்னன்னு கேட்டால் ஏ ஏடு இல்லாத போகும்போது வரும்போது சந்தித்து கேட்குறாங்கல்ல, அப்போ தான் அப்படி அறிவிக்குவார்கள். அப்படி இவர் ஒரு ஒரு சபையே ஏட்டிலிருந்து அறிவிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவராக இருந்தார் என்று சொன்னால் அவருடைய ஹதீஸ்கள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். கரெக்டாக எழுதி எழுதினபடி கரெக்டாக வாசி விட்டு அறிவிப்பாருன்னு வருது. அதனால் அகமது ஹம்பலுடைய விமர்சனத்தையும் நம்ம ஏற்றுக்கிறோம். நம்ம ஏற்று அப்படி நிறையா சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, நினைவாற்றலில் தான் ஒரு குறை சொன்னதாக சொல்கிறாங்க. அதே நேரத்தில் மற்றவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா, சிக்கத்தோட ரொம்ப நம்பிக்கையான ஆள், விட்டுலாம் அடிக்க மாட்டார், ரொம்ப கரெக்டான ஒரு ஆளுங்கிற அளவுக்கு எப்படி யஹைபன் மாயின்னு சொல்லுகிறாரு. அதே மாதிரி வந்து இப்னு அபி ஹாத்தம் மட்டும் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இவருடைய ஹதீஸை எழுதிக்கிறலாம், ஹதீஸை ஆதாரமாக எடுக்கக்கூடாது, உலா யுஹ்தஜி பிஹி அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் உண்மை தான், உண்மையாளர் தான் இவர் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வந்து அபுதாவுது வந்து சிக்கத்துன் சாலிஹுண்டு அவர் சொல்கிறார். அது மாதிரி வந்து இன்னும் சொல்ல போனால் இவருடைய ஹதீஸுகளில் சில ஹதீஸுகளில் இல்திராப் இருக்கிறது, சில ஹதீஸுகளில் கொஞ்சம் குழப்பி அறிவித்திருக்கிறார் என்று தாரகுத்தினி சொன்னதாக இவர் விமர்சனம் வைக்கிறார். இந்த விமர்சனம் ஒருத்தருக்கு வரும் என்று சொன்னால் ஆளையே தள்ளக்கூடாது. எந்த ஹதீஸில் இல்திராப் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ஹதீஸ் இல்திராப்னு மாற்றி அறிவிக்கிறார்ன்ற ஒரே ஒரு ஹதீஸு ஒன்று தான் ஒருத்தர் அறிவிச்சாருன்னா மாற்றி அறிவிச்சாருன்னு சொல்ல முடியுமா? மாற்றி மாற்றி அறிவிக்கிறார்னு எப்போ சொல்லுவோம்னு கேட்டால் அவர் ஒரு செய்தியை இப்படியும் அப்படியும் அறிவித்தா தான் சொல்ல முடியும். அறிவித்ததை ஒன்று தான் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து இல்திராப்பு இல்லை. இல்திராப்பை நிரூபிக்கிற ரெண்டு காட்டணும் குறைஞ்சது, அல்ல அதிகமாக காட்டணும். ஒன்றே ஒன்றை காட்டிட்டு இல்திராப்புன்னு சொல்லக்கூடாது. ஒரு செய்தி தான் இவர்கிட்ட இருந்து அது சம்பந்தமாக வந்திருக்குன்னு சொன்னால் அதில் என்ன முரண்பட்டு அறிவிச்சாருன்னு கேட்கணும். இந்த கால்களை சேர்த்து வைப்பார்களே என்கிற ஒரு ஹதீஸை அறிவிக்கும் பொழுது சேர்த்து வைக்க மாட்டார்கள்னு ஒரு அறிவிச்சாரா? அப்படி அறிவித்தா தானே அதில் இல்திராப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியும். அல்லது இந்த சனதில் பேரை சொல்வதில் இப்படி அப்படி மாற்றி ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? அப்போ இவர் இவருடைய சில ஹதீஸில் இல்திராப்பு இருக்குன்னு தாரகுத்தினி சொல்கிறார், உண்மைதான், இல்திராப்பு இருக்கிறது. அப்படி இல்திராப்பு இருக்குன்னு எதை வச்சு சொல்லணும்னு கேட்டால் அவரே இரு விதமாக அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட விதமாக மாறுபட்டு அறிவித்தார் என்று சொன்னால் நல்ல குழப்புறார் இவர் என்று முடிவெடுக்க முடியும். இப்போ தாரகுத்தினி சொன்ன ஹதீஸை வாசகத்தை வச்சுக்கிட்டு ஆளையை காலி பண்ண பார்க்குறாங்க. இல்திராப்புங்கிற குறையெல்லாம் ஆளை காலி பண்ணுற குறை இல்லை. எந்த ஹதீஸில் இல்திராப் இல்திராப்புன்னா மாற்றி மாற்றி அறிவிக்கிறது அப்படி இருக்கிறதோ அப்படி அந்த ஹதீஸை தான் நீங்கள் தள்ளணும். அப்போ இந்த ஹதீஸை நீங்கள் இல்திராப்பு நிரூபிட்டு தான் இந்த பலவீனங்கணும். இந்த ஹதீஸை இல்திராப்பு அறிவிச்சிருக்கிறாரா? காலை சேர்த்து வைப்பார்கள் இல்லை சேர்த்து வைக்க மாட்டார்கள்னு அறிவித்தா தான் இவர் குழப்புறாருன்னு நீங்கள் சொல்ல முடியும். அப்போ தாரகுத்தினி சொல்கிற விமர்சனம் வந்து இவர்கிட்ட அந்த தன்மை இருந்தாலும் சில ஹதீஸுகள் அப்படி அறிவிச்சார்னா அந்த ஹதீஸுகளை தான் நீங்கள் பலவீனம்னு சொல்லணும். எந்த ஹதீஸுகளில் ஒரே செய்தியை ஒரு ஒரு விதமாக மட்டுமே அறிவித்திருக்கிறாரோ அதில் போயிட்டு இது குழப்பம் இருக்குன்னு எப்படி சொல்வது? அப்போ அந்த ஒரு விமர்சனமும் அறிவி அறிவிக்கப்பட்டுருச்சு. இப்னு சாது வந்து முன்கருள் ஹதீஸு ஹதீஸில் வந்து முன்கரானது அறிவிச்சிருக்கிறாருங்கிறார். அப்போ முன்கரான அறிவித்ததுக்கு வந்து இப்னு அதி அழகாக விளக்கம் கொடுத்துட்றாரு. முன்கர் அறிவித்தார்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் யார்கிட்ட அறிவிக்கிறாருன்னு பார்க்கணும். இவருடைய உஸ்தாதா வரக்கூடிய ஆள் பலவீனமாக இருந்தார்னு சொன்னால் அந்த ஹதீஸுகளில் முன் முன்கரான ஹதீஸுகள் இருக்கிறது. இவருடைய உஸ்தாதா வரக்கூடிய ஆட்கள் வந்து நல்ல ஆட்களாக இருந்தாங்கன்னா, பலவீனம் இல்லாத ஆளாக இருந்தாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு முன்கரை கூட நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருடைய உஸ்தாதா யார் வர்றார், இந்த ஹதீஸுக்கு உஸ்தாதா யார் வர்றாருன்னு கேட்டால் உமா உமாரா பின் ஹசியா என்பவர் தான் இதை அறிவிக்கிறார். அதாவது யஹ்யா பின் அய்யூப் அறிவிக்கிறாரு. யாரிடமிருந்து அறிவிக்கிறாரு? உமாரா பின் ஹஸ் உமாரா பின் ஹசியா என்பவர்கிட்ட அறிவிக்கிறார். அப்போ உமாரா பின் ஹசியா என்பவர் நம்பகமானவர்னா ரொம்ப நம்பகமான ஆள். அப்போ இவருடைய உஸ்தாது நம்பகமானவராக இருந்தார்னு சொன்னால் அவரிடமிருந்து அறிவிக்கிற ஹதீஸுகளை தேடி தேடி பார்த்தாலும் ஒரு ஹதீஸ் கூட முன்கர் கிடையாது. ஆனால் இவருடைய ஹதீஸில் முன்கர் இருக்கிறது. அது எந்த எதில் முன்கர் இருக்குன்னு கேட்டால் இவருடைய உஸ்தாது யாருன்னு பார்க்கணும். அப்போ உஸ்தாதுனால தான் அந்த குழப்பம் வந்திருக்கு, இவர்னால இல்லைன்னு வழங்கிருச்சு. இவருடைய உஸ்தாதாக பலவீனர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அதில் ப அதில் வந்து முன்கரான ஹதீஸ் இருக்குது என்று சொன்னால் அவ இவர் ஆள் இவர் அல்ல காரணம். இப்போ அந்த உஸ்தாது பலவீனமாக இருக்கார்ல, அதனால தான் முன்கராக இருக்குமே தவிர இவரை கொண்டு இல்லை. அப்போ இப்னு சஅது முன்கர் அறிவித்திருக்கிறார்னு சொன்னாலும் இவர் அறிவித்த எல்லாம் முன்கர் கிடையாது. இவரை யார்கிட்ட அறிவிக்கிறார்னு நீங்கள் பார்க்கணும். நம்பகமான ஆள்கிட்ட அறிவிச்சார்னு சொன்னால் அது முன்கரே, ஒரு முன்கரை நான் பார்க்கவில்லைன்னு என்ன செய்கிறாரு அவர் காட்டுறார். இன்னும் சொல்லப்போனால் இவர் அறிவித்த முன்கரான ஹதீஸுகள்னு சில பட்டியலையும் அவரே போடுறார். அதில் இந்த ஹதீஸெல்லாம் அவர் கொண்டு வரல. இவர் அறிவித்த முன்கருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து ஹதீஸ்கள் லிஸ்ட்டு போடுவாங்கல்ல, அந்த லிஸ்ட்டுக்காட்டில் எதை வச்சு சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நெய்யில் வந்து எலி விழுந்துருச்சு, நெய்யில் எலி விழுந்துருச்சின்னு சொன்னால் அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒன்று வந்துடுது. ரெண்டு வகையாக இருக்கலாம். வெயில் நேரத்தில் வச்சிங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி எண்ணெய் மாதிரி இருக்கும், வந்து குளிர்காலத்தில் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த எலி வந்து கெட்டியான நெய்யில் விழுந்துச்சின்னு சொன்னால் அந்த பகுதியை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் சாப்பிட்லான்ட்டாங்க ரசூல்லா. தண்ணியான ஒரு நிலையில் நெய் வந்து உருகிய நிலையில் இருக்கிற நெய்யில் எலி வந்து விழுந்துச்சின்னு சொன்னால் அதை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க, அதை சாப்பிடாதீங்கன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்குது. ஆனால் அந்த ஹதீஸை இவர் அறிவிக்கும் போது எப்படி அறிவிப்பார்னு கேட்டால், ஒயின்கான மாய் அன் ஃபன்தஃபியூபிஹி, அந்த நெய் வந்து உருகிய நிலையில் இருக்கும் என்று சொன்னால் அதில் எலி விழுந்து விடும் என்று சொன்னால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம் அப்படின்னு அவர் அறி இது முன்கர், இவர் முன்கரான ஹதீஸ் ஏன் அறிவிக்கிறார்னு கேட்டால், இதே ஹதீஸை மற்றவங்களும் அறிவிக்கும் பொழுது பயன்படுத்தாதீங்கன்னு வருது. இது சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா ஹதீஸுகள்லையும் அந்த லிக்விடாக அந்த நெய் இருக்கும் என்று சொன்னால், திரவ நிலையில் நெய் இருக்கும் என்று சொன்னால், அதில் எலி விழுந்தது என்று சொன்னால் மொத்தத்தையும் நீங்கள் தூக்கி போட்டுருங்க அப்படின்னு நிறைய ஹதீஸுகளில் இருக்குது. ஆனால் இவர் அறிவிக்கும் போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், பயன்படுத்திக்கிறங்க, ஆனால் சாப்பிட்றாதீங்க, வேறு வேறு யூஸ் வெளியில் பூச்சிக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிறங்க என்று இவர் அறிவித்திருக்கிறார். இதை முன்கர்னு எடுப்பாங்க. இது முன்கரான ஹதீஸ். என்னட்டா இவர் அறிவிக்கிறது வந்து மாற்றமாக அறிவிக்கிறார், எல்லாத்துக்கும் மாற்றமாக அறிவிக்கிறாரு, இப்படி இப்படியான விஷயங்களை வந்து எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து இந்த காலை ஒட்டி வைக்கிற விஷயத்தை அப்படி அந்த லிஸ்ட்டில் கொண்டு வரவும் இல்லை. அதனால இவர் இவரை வந்து புகாரி, அபுதாவுது, இப்னு மோயின் போன்ற ப பல பல அறிஞர்கள் நம்பகமானவருங்கிறாங்க. முன்கர்னு சிலர் சொன்னாலும் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்றாங்க. இன்னும் சிலர் வந்து அப்படி இப்னு சது சொல்கிற மாதிரி கிடையாதுன்னு விளக்கத்தை கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி வந்து இல்திராப் இருக்குன்னு சொன்னார்கள்னா இந்த பர்டிகுலர் ஹதீஸில் இல்திராப் இல்லை, ஒரு ஒரு செய் ஒரு வகையாகத்தான் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த விமர்சனம் இதில் என்ன செய்யாது, நிற்காது. அப்போ இவர் ஒரு ஒரு நல்ல ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு புகாரியிலெல்லாம் இவருடைய ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது, முஸ்லீம்லையெல்லாம் ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது, இவரை பலவீனமாக்குறவன் இது வந்து அந்த ஹதீஸையெல்லாம் பலவீனமாக்குமேங்கிற ஒரு புத்தி இல்லாமல், ஒரு புரிதல் இல்லாமல், அதுவும் பலவீனமாக சொல்லியிருப்பாங்களே அந்த மட்டும் பொறுக்கி எடுத்துக்கிட்டு ஒரு கித்தாப்புல அவ்வளோ விமர்சனம் இருக்குது, அதுலேருந்து எடுத்து காட்டுறதா தேடி தேடி பார்த்து என்ன செய்கிறது, இப்னு சது சொன்னார் முன்கரு, தாரகுத்தி சொன்னார் இல்திராப் இருக்குது, அஹமது பின் ஹம்பல் சொன்னார் செய்யூல் ஹிஃப்லுன்னு சொல்லி இப்படி பொறுக்கி எடுத்துக்கிட்டு, அதாவது அஞ்சு விமர்சனம் இப்படி இருந்தால் பத்து விமர்சனம் புகழ்ந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது, கவுண்டர் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி எழுத்தில் அறிவித்தால் சரியாக இருக்கும், ஏன் எதில் அடித்தா அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கும்போது இது வந்து அவர் இது வந்து நினைவாற்றலாம் அறிவித்தார்னு இவராக சேர்த்துக்கிட்டு வர பதில் சொல்கிறார்.
நினைவாற்றல் அறிவித்தா ஹாக்கிம் சஹிங்க, ஹாக்கிம் தான் எதை இவரை விமர்சனம் பண்ண ஹாக்கிம் தான் அவர் இடம்பெற்ற இந்த க காலோட காலை நெருக்கி வைப்பாருங்கிற ஹதீஸை வந்து சஹி உல் இஸ்னாதுங்கிறார், சரியான சனதுங்கிறாரு. புகாரி முஸ்லிமுடைய ஷரத்துப்படி உள்ளது என்று வேற சொல்கிறாரு. தஹபி வேறு அதை வந்து உறுதியெல்லாம் படுத்துகிறாரு. இவ்வளோ வேறு நல்ல ஹதீஸ்ன்னு சொன்ன ஒரு ஹதீஸை இவர் பலவீனம்னு ஆக்குனா எங்கே போய் முடியும்? இந்த மார்க்கத்தை நாசமாக்கிடுவாங்க. இவ்வளோ தெரியுது. ஹதீஸுடைய ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு ஹதீஸில் இல்திராப் இருக்குன்னு அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஹதீஸ் முன்கர்னு சொன்னால் அதனுடைய அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? அது நல்லா தேடி பார்க்கணுமே. புகழ்ந்துலாம் சிலர் சொல்லியிருப்பாங்களே, ஒரு ஆளை பற்றி ரெண்டு விதமாக வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டையும் கால்குலேட் பண்ணணுமே. இவர் அறிவித்த அந்த ஹாக்கிமை, இவரை பற்றி சொன்ன ஹாக்கிமே என்ன செய்கிறாருன்னா இவருடைய ஹதீஸை சஹீஹ்னு சொல்கிறாரு. அது என்னத்துக்கு? தஹபியும் அதை வந்து சரியான ஹதீஸ் தான், புகாரி ஷரத்துன்னு சொல்கிற அது என்னத்துக்குன்னு யோசிக்காமல், புகாரில் இவருடைய ஹதீஸ் எப்படி வந்துச்சு அதை யோசிக்காமல், முஸ்லீமில் இவருடைய ஹதீஸ் இருக்குதே அதுக்கு என்ன பதில் அதையெல்லாம் யோசிக்காமல் வாயில் விழுந்து விட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதனால் மிக தெளிவாக நமக்கு ஆதாரம் இருக்கிறது. என்னது, காலை வந்து சேர்த்து தான் வைக்கணும் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இவர் வந்து புரிதல் ஹதீஸ், இவர் இந்த இவருடைய தன்மையை நிறைய விஷயத்தை நான் பார்த்துருக்குறேன். ஆய்வு தன்மை பத்தலை, ஒன்று கிடக்கு ஒன்று வழங்கி கொண்டு என்ன செய்கிறாரு இவர் ஹதீஸ் ஆய்வு கொண்டு இறங்கி இருக்கிறாரு. ஹதீஸ் கலையை வந்து கொஞ்சம் படிக்கணும்.